இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சாக்லேட் கொடுத்து சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கூலித் தொழிலாளி யோவான் என்பவர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். சென்னை திருவான்மியூர் பகுதியைச் சேர்ந்த ஏழு வயது பள்ளி மாணவியின் பெற்றோர் நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தனர். அதில் தன்னுடைய வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்த மகள் திடீரென காணவில்லை என்றும் பல்வேறு இடங்களில் தேடியும் கிடைக்காத நிலைமையில் சிறிது நேரம் கழித்து மகள் அழுது கொண்டே வீட்டுக்கு வந்தாள் என்றும் இதுகுறித்து மகளிடம் பெற்றோர் விசாரித்த போது முப்பது வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் சாக்லேட் தருவதாக கூறி தன்னுடைய மகளை தனியாக அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் தெரிவித்தனர். அந்த புகாரின் பேரில் நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். முப்பது வயது மதிக்கத்தக்க அந்த நபர் பல மாதங்களாக சாக்லேட் தருவதாக கூறி பல சிறுமிகளை அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அந்த நபர் மீது போக்சோ உள்ளிட்ட பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து மூன்று தனிப்படைகள் அமைத்து குற்றவாளியை தேடி வந்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அடையாறு மல்லிப்பூ காலனி பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதான யோவான் என்பவரை கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பள்ளியில் படித்து வரக்கூடிய எட்டு முதல் பன்னெண்டு வயது வரை இருக்கக்கூடிய மாணவிகளை கடந்த இரண்டு ஆண்டுகளாக பள்ளி வளாகத்துக்கு வெளியே மறைவான இடத்துக்கு அழைத்து சென்று இதுபோன்று பாலியல் வன்கொடுமை ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து யோவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.